ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, tnpsctips வந்து உங்களுக்கு அப்பப்போ கொடுக்கலான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பிகினர்ஸு, ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இனிஷியலாக ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அது தெரியாமையே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கஷ்டப்படுறீங்க, ஓகேங்களா? அதில் வந்து பர்சனலாக எனக்கு ஒரு சிலர் மெசேஜ் பண்ணீங்க, இந்த சில விஷயத்தெல்லாம் வந்து எங்களுக்கு வீடியோவாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா how to pass group 4 in 6 மந்த்ஸ்னு ஒரு வீடியோவும் அதுலேயும் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். தென் வந்து குரூப் 4ல் வெற்றி பெறதுக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்னு சொல்லிட்டு ஒரு 2 வீடியோ கொடுத்துருக்கேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்கள் மார்க்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த வீடியோலாம் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? இந்தந்த டாப்பிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க, இதை மட்டும் படிங்க, இதில் தான் வந்து மார்க் அதிகமாக அரைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2024 குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து எந்தெந்த டாப்பிக்கில் வந்து எவ்வளோ கொஷின் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அனலைசிஸ் மாதிரி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்தெந்த டாபிக் வந்து ஃபஸ்ட்டு படிக்கணும், அதாவது ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் 10 வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா? சயின்ஸில் ஆரம்பித்து மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு 10 யூனிட் இருக்கும். அந்த 10 யூனிட்டில் நீங்கள் மினிமம் ஒரு 5 யூனிட், ஓகேங்களா? மினிமம் ஒரு 5 யூனிட்டாவது தரவாக படிக்கணும், ஓகேங்களா? ஓவராலாக ஒரு 2 யூனிட் படிச்சுக்கணும், 3 யூனிட் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கணும். ஆக மொத்தம் அந்த 10 யூனிட்டும் கம்ப்ளீட் பண்ணணும். அதில் ஒரு 5 யூனிட் வந்து நீங்கள் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் படிக்கணும், ஓகேங்களா? இது போல் விஷயங்கள் நான் உங்களுக்கு அடுத்து ஜிஎஸ்ல சொல்கிறேன். இப்போ தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ஸ்கூல் புக்ஸ் படிக்கணும், டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணணும், குரூப் 4 சிலபஸ் இருக்கிறத வந்து அட்லீஸ்ட் ஒன் டைமாவது படிக்கணும், நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணணும். நீங்கள் தப்பு பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாமே எந்த கொஷின்லாம் தப்பு பண்ணுறீங்களோ தனியாக நோட் போட்டு வச்சு அந்த கொஷின் அகைன் அகைன் வந்து நீங்கள் கண்ணில் படுற மாதிரி ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது போல் விஷயம்லாம் வந்து நான் tips அண்ட் டெக்னிக்ஸ்லாம் வந்து போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இருக்கும், பார்க்காதவங்க அதில் போயிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்ல வேண்டிய இன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் குரூப் 4எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க, ஓகேங்களா? தமிழ் இலக்கணத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38 கொஷின் கேட்டிருக்காங்க. இலக்கணம்னா பகுதி ஆ, ஓகேங்களா? அதாவது நம்ம இலக்கணம் படிக்கிறோம்ல, ஒவ்வொரு புக்குக்கும் லாஸ்ட்டில் வந்து ஒரு இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. இலக்கணம் டாப்பிக்கு மொத்தமாக இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இலக்கணம் இருக்கும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், அணி இலக்கணம், யாப்பு இலக்கணம்னு சொல்லிட்டு ஒரு 5 இலக்கணங்கள் இருக்கும். இது வந்து கவர் ஆகும். அதை தவிர்த்து வந்து புக் பேக்கில் இருக்கிற மரபு பிழைகள், அதுக்கப்புறம் வந்து மரபு ஒலிகள், உவமை தொடர், வேற்றுமை தொடர், இது போலெல்லாம் வரும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் என்ன வாக்கியம்னு ஃபைன் பண்ணுங்க, ஆங்கில சொல்லுக்கு நிகரான நேர்ச்சொல் கண்டுபிடிக்க, பொருள் கூறுக, இது போலெல்லாம் வருது இல்லைங்களா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பகுதி ஆ இலக்கணத்தில் இருக்குது. ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது பேசிக்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியல, அது சொன்னால் அவங்களுக்கு தெரியும்ல. இப்போ இது என்ன பகுதியா, இதை நம்ம போயிட்டு தனியாக படிக்கணுமோ அப்படிலாம் யோசிக்காதீங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புக்கிலே கவர் ஆகும். எப்படி கவர் ஆகுதுன்னா, நம்ம 6th to 12th வரைக்கும் இருக்கிற தமிழ் புக்கு படிக்கிறோம்ல, அதில் செய்யுள் இருக்கும். செய்யுள் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியத்தில் கவர் ஆகும். செய்யுள் வந்து இலக்கியத்தில் கவர் ஆகும். புக் பேக்கில் இருக்கிற இலக்கணம், ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கிற இலக்கணம் வந்து பகுதி ஆல கவர் ஆகும். உரைநடை இருக்குல்ல, உரைநடையும் நூல் ஆசிரியரும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் கவர் ஆகுவாங்க. மறைமுகமாகவே நம்ம குரூப் 4 சிலபஸை வந்து புக்கில் படிக்கிறது மூலிமா நம்ம படித்து முடிச்சிருவோம். தென் வந்து நீங்கள் புக்கை வந்து படிச்சுட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, நம்ம வந்து தனியாக நீங்கள் சிலபஸ் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நோட்ஸோ பிடிஎஃபோ இல்லைனா வந்து புக்கு எதனா வாங்கி படிக்கிறதோ அதுமாரி நீங்கள் படிச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல் புக்ஸே போதுமானது. நீங்கள் எக்ஸ்ட்ரா புக்கு வாங்கி படித்தாலும் ஒரு 1 or 2 question உங்களை இம்ப்ரூவ் பண்ணலாம். அதையே நீங்கள் புக்கே அகைன் அகைன் படிச்சுட்டு நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கனாவே அந்த நாலேஜ் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கொஷினுமே அட்டன் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு புக்கு போதுமானது. அதுலேருந்து நோட்ஸ் எடுத்தால் ஓகே, இல்லைனா ஒன்லைனை ரிவிஷன் பண்ணுறதுக்கு இருந்தால் okay. Previous year question test இது எல்லாமே ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் 38 கொஷின், தமிழ் இலக்கியத்தில் 33 கொஷின், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் சொல்லிட்டு இதில் 29 கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த டாபிக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் கொடுக்கறதுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 அறிஞர்கள் பற்றி கொடுத்துருப்போம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? தென் வந்து பிளேலிஸ்ட் பாருங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கொஷின் நாம் கவர் ஆகும். இந்த பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ இதெல்லாம் எதில் கவர் ஆகுதுன்னு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும். இதில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இலக்கணத்தில் தான் மார்க் வருது, அதுக்கப்புறம் இலக்கியம், அதுக்கப்புறம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். இப்போது ஜென்ரல் ஸ்டடியில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த யூனிட்க்கு நாம் அந்த 5 யூனிட் வந்து நல்லா பார்த்துக்கணும்னு சொன்னல, அதை நான் என்னென்னு சொல்லிடுறேன். First polity, INM, history, economy, unit 8 and 9. ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் டைம் கேட்டப்போ இதில் தான் வந்து அதிகமாக கொஷின் அரைஸ் ஆகிருக்கு. அப்போ நெக்ஸ்ட் டைமும் இதேமாதிரி கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து இதிலிருந்து 1 or 2 question வந்து வேறு யூனிட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொடுக்கலாம். மற்றபடி வந்து இந்த யூனிட்டில் தான் எப்பவுமே அதிகமாக மார்க் வரும். Polity, INM, history, economy, unit 8 and 9 இந்த 5 யூனிட்டும் நீங்கள் காம்ப்ரமைஸ் இல்லாமல் படிக்கணும். என்னது? காம்ப்ரமைஸ் இல்லாமல் நல்லா படிச்சுக்கணும். அடுத்து வந்து ஓரளவுக்கு படிக்கணும் அப்படின்ற யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜாகிரஃபி படிச்சுக்கோங்க. மேக்ஸ் ஓகேங்களா? மேக்ஸ் வந்து கம்பல்சரி, அது வந்து ஃபஸ்ட்லேயே கொடுத்துடணும், நீங்கள் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்லேயே வந்துடும். Geography, general science, current affairs இது எல்லாமே வந்து நீங்கள் ஓரளவுக்கு படிச்சுக்கணும். கரண்ட் அஃபேர்ஸில் 11 கொஷின் கொடுத்துருக்காங்களே, இதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்தே படிக்கணும்னு சொல்லவே இல்லையே அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் சயின்ஸ்க்கும் வந்து சிலபஸ் வந்து ஹெவி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சமான சிலபஸ் இருந்தாலும் மார்க் அதிகமாக கேட்பாங்க. ஜென்ரல் சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ்லாம் சிலபஸ் வந்து ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை என்னதான் படிச்சுக்கிட்டே வந்தாலும் உங்களுக்கு அப்போ அந்த அந்த எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு தோணணும், இது நம்ம எங்கேயோ படித்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் ஜென்ரல் சயின்ஸும் ஞாபகம் வரும். ஓகேங்களா? இது வந்து நம்ம ரீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜாகிரபி வந்து அதுக்கும் வந்து ஓவராலாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஆனால் ஜாகிரஃபியில் நம்மளால் மார்க் கெட் பண்ண முடியும், ஏன்னா அதுக்கு சிலபஸ் கம்மி. ஆனால் ஜென்ரல் சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் வந்து சிலபஸ் ஹெவியாக இருக்கும், நம்மளால் ஓரளவுக்கு தான் அது கவர் பண்ண முடியும். மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 27 கொஷின், எப்பவுமே 25 கொஷின் கேட்பாங்க, கிட்டத்தட்ட 27 கொஷின் கேட்டிருக்காங்க. இது பரவாயில்ல, எப்பவுமே நமக்கு 25 கொஷின் வந்து சாலிடாக வந்துடும். இதுலேருந்து கொஞ்சம் ஒரு சில கொஷின்ஸ் வந்து வேறுபடும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, அதாவது என்னால் இன்ஸ்டியூட் போக முடியல, என்னால் அங்கே போனால் தான் அங்கே கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வச்சு தான் என்னால் தெரிஞ்சுக்க முடியும், எனக்கு இன்ஃபர்மேஷன் தெரியாதுன்றவங்க இது போல் TNPSC டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோஸ் உங்களுக்கு நான் அப்பப்போ கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கும், எந்தெந்த யூனிட்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும்னு சொல்லிட்டு. பாலிட்டி, INM, history, தென் வந்து யூனிட் 8 and 9 maths, இது எல்லாமே வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி, சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ், இதுக்கெலாம் வந்து நீங்கள் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு வேறு எதனா இன்னும் குரூப் 4 பற்றின டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்படுது, இல்லை எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படின்றவங்க வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது பற்றின டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோவாக உங்களுக்கு மேக் பண்ணி தரேன். ஓகேங்களா? எல்லாருக்கும் வந்து கமெண்ட்லேயே பதில் சொல்லிட்டு வந்தாலும் புரியாது. உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எதனா தேவைப்படுது, உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது, குரூப் 4 பற்றினது, குரூப் 2 பற்றினது அப்படின்னா டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா ஆல்ரெடி நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு 1 or 2 கொஷின்ஸில் வந்து எனக்கு என்ன ஆகுது, மிஸ் ஆகுது ஜாபு அப்படின்றவங்களாம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணுங்கள். அதை நான் படிச்சுட்டு ஒரு வீடியோவாக உங்களுக்கு என்ன tips சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? தென் வந்து மறக்காமல் ஆல்ரெடி கொடுத்துருக்க 2 வீடியோவும் பார்த்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த 2 வீடியோவும் ஹெல்ப் பண்ணும், அதில் மாற்றமே கிடையாது. இப்போது முக்கியமாக வந்து இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கும் ஹவுஸ் ஒய்ஃபும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அவங்க எங்கேயுமே வந்து இதை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து கண்ணை கட்டி காற்றுல விட்ட மாதிரி தான் இருக்கும். என்ன ஸ்கூல் புக்ஸ் 6th to 12th படிக்க சொல்கிறாங்க, ஓல்டு புக்கு படிக்க சொல்கிறாங்க, நியூ புக்கு படிக்க சொல்கிறாங்க, தென் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் தவிர எல்லாமே படிக்க சொல்கிறாங்க. எவ்வளோ தான் படிக்கிறது, எங்கே தான் சிலபஸ் கவர் ஆகுது அப்படின்ற வந்து கான்செப்ட் இருக்கும். தென் வந்து இது கூட நீங்கள் முக்கியமாக கையில் வச்சுக்க வேண்டியது குரூப் 4 சிலபஸ் PDF உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? தென் வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த கண்டென்ட் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியாச்சு. தென் வந்து உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு எதனா டீட்டெயில் தேவைப்படுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து கொடுக்குறேன். நம்ம சேனலோட அப்டேட்லாம் வந்து நிறைய நீங்கள் டெலகிராமில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவையானப்போ அந்த வீடியோஸ் அண்ட் வந்து ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் கிளாஸஸ்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you. உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.